ஓம் சாய்ராம். என் மகளே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்லவே காத்து கொண்டிருக்கிறேன். என் மகளே, கேட்காமல் சென்று விடாதே தங்கமே, நிராகரித்து விடாதே தங்கமே, இதை தட்டிவிட்டு சென்று விடாதே. உனக்காகவே பேச வந்துள்ளேன். உன்னிடம் ஒன்றை முக்கியமாக சொல்லவே துடித்து கொண்டிருக்கிறேன், காத்து கொண்டிருக்கிறேன். இந்த அப்பாவை மதிப்பாயா? இந்த அப்பாவை மதித்தால் வரவேற்று நான் சொல்வதை கவனமாக கருத்தூன்றி கேள் தங்கமே. என் மகளே, பல்வேறு பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கிறாய். ஒரு நிமிடமாவது நிம்மதி கிடைத்து விடாதா என்று தவிக்கிறாய். சந்தோஷமான நிகழ்வு ஒரு நொடி கிடைத்து விடாதா என்று தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளை ஒவ்வொரு நாளும் எழுந்திருக்கும் போதும் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்களை உதித்துத்தான் எழுகிறது. என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன், இன்று விடிந்ததே எனக்கு பயமாக உள்ளதே, இன்று நான் செய்யும் வேலை தொல்லையில் போய் முடியுமா, நடக்குமா நடக்காதா, முடியுமா, நான் இன்றும் போராடியேதான் ஆகணுமா, என்னுடைய போராட்டத்திற்கு என்னுடைய முயற்சிக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்று தவித்து கொண்டிருக்கிறாய். உன் இத்தனை நாள் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் பதில் தரும் காலமாக இனி வரப்போகிறது. இனி வரும் நாட்கள் விடியலாக விடிந்து விட்டது. இதை சொல்வதற்காகத்தான் ஓடோடி வந்தேன். என் மகளே, தடைகளை தகர்த்து வெற்றி அடையப் போகிறாய். உனக்கு நான் வழித்துணையாக இருக்கும்போது வாழ்க்கையை பார்த்து நீ பயப்படவே கூடாது. உனது வேண்டுதல் கேட்கப்பட்டு விட்டது தங்கமே. இதை சொல்லத்தான் நீண்ட நேரமாக உன்னிடம் காத்து கொண்டிருக்கிறேன். இதை சொல்வதற்காக உனது வேண்டுதல் கேட்கப்பட்டு விட்டது. அது நிறைவேறியே தீரும். வெற்றி அடையப் போகும் இந்த நிலையில், இந்த வேளையில் நீ கலங்கி நிற்கக்கூடாது. உன் போராட்டங்களில் கூட நீ வெற்றி பெற்று விட்டாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கும். உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெறும் காலம் வந்துவிட்டது. அது இன்றைய நாள்தான் தங்கமே. இன்று நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. என் பிள்ளைக்காகத்தான் உன்னை தேடி உன் இல்லம் வந்துவிட்டேன். எனது பரிபூர்ண அருள் முழுவதுமாக உனக்கு கிடைக்கப் போகுது. அளவில்லாத மகிழ்ச்சி, அளவில்லாத பெரும் மகிழ்ச்சியை அடையப் போகிறாய். இப்போது எனது காலடிபடும் நேரம் உன் வீடு சுபிட்சமாக மாறப்போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. நல்ல விஷயங்கள் கூடி வரப்போகிறது. மங்கள நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. இதுவரை இல்லாத அளவுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய்.
நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகளை முழுவதுமாக நிறைவேற்றி விடுவேன். உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகிறது. அருமையான விடியலாக இன்று விடிந்துள்ளது. இது இனிமேல் நடக்காது என்று நீ மனம் வெறுத்து கைவிட்ட ஒன்று நல்ல திருப்பமாக உன்னிடம் வந்து சேரப்போகிறது. இத்தனை நாள் பரிதவிப்புக்கும் முற்றுப்புள்ளி கிடைக்கப் போகிறதே, சந்தோஷம்தானே மகளே. இனி உன் வாழ்க்கை தகதகவென்று ஜொலிக்கப் போகிறது. கிடைக்கும் திருப்பத்தால், கிடைக்கும் மாற்றத்தால் மனம் மகிழப் போகிறாய். உன் குடும்பமே சந்தோஷப்படப் போகிறது. இதனால் உன் பல நாள் கனவு பலிக்கப் போகிறது. உன் கஷ்டங்கள் அனைத்தும் வந்த சுவடு தெரியாமலேயே வந்த வழியே சென்றுவிடப் போகிறது, மறையப் போகிறது. என்னிடம் அநேக முறை நீ கடிந்து கொண்டது, எனக்கு மட்டும் ஏன் சாயப்பா வாழ்வில் முன்னேற்றமே நீங்கள் தரவில்லை, நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னை சுற்றி உள்ள உறவுகள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், அதுவும் இதனால் நான் மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு ஏன் இவ்வளவு கடன் தொல்லை, பாசத்தொல்லை, அன்பு தொல்லை, பிரச்சனை அனைத்திற்கும் பிரச்சனையாக இருந்ததே என்று அழுதையே. ஆனால் தங்கமே, யோசிச்சுக்கோ, நான் சொல்வதை தீர்க்கமாக நம்பிக்கோ. நான் எதை செய்தாலும் அதில் உனக்கான நன்மையை யோசித்து செய்வேன். அதில் உனக்கான நேரம் வரும்போதுதான் அதை செய்வேன். அதனால் தான் சுற்றியுள்ளவர்களெல்லாம் நன்றாக இருந்தது போலவும் உனக்கு எதுவும் நடக்காதது போலவும் இருந்தது. என்ன நடந்தாலும் அதை நீ என்னிடம் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக மட்டும் இரு. நான் தர வேண்டிய நேரத்தில் தந்து விடுவேன். அதுவும் அற்புதமாக நிகழ்த்தி விடுவேன். கவலைப்படக்கூடாது. உன்னை தள்ளிவிட பல பேர் உன்னை சுற்றி உள்ளார்கள், எனக்கு தெரியும். முடிந்த மட்டும் விழாமல் பார்த்துக்கொள். யாருக்கும் நீ எந்த கெடுதலும் பண்ணியதில்லை. அவர்கள் பண்ணினாலும் நீ அதை கண்டுகொள்வதில்லை, அதனால் பழி ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன நடந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொண்டாய். ஏதோ நேரம் காலம் என்று ஏற்றுக்கொண்டாய். யாரையும் தூற்றவில்லை. அதனால்தான் இந்த மனதிற்காகத்தான் நான் உன்னை என் பிள்ளை என மனதார ஏற்றுக்கொண்டேன். உன்னுடைய இந்த நல்ல மனதிற்கு, உன்னுடைய இந்த நல்ல குணத்திற்கு நல்லதுதான் நடக்கச் செய்வேன் இந்த சாயப்பா. வாழ்க்கையில் நீ போகும் செல்லும் இடமெல்லாம் துன்பம் துரத்துகிறது, கஷ்டம் விரட்டுகிறது, அவமானம்தான் உனக்கு ஏற்படுகிறது. இப்படியெல்லாம் உன்னை நிழல் போல் துன்பம், கஷ்டம், அவமானமும் உன்னை நிழல் போல் தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக மாறப்போகிறது.
வெளிச்சம் என்ற நல்ல காலத்தில், வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில், வெளிச்சம் என்ற அருமையான பாதையில் நீ ஜொலிக்கப் போகிறாய், மின்னப் போகிறாய், வைரமாக பிரகாசிக்கப் போகிறாய். நீ வெற்றி பெறுவதற்கு எத்தனை எத்தனை விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய், யார் யாரையெல்லாம் விட்டு சென்றாய், யார் யாரிடமெல்லாம் விட்டு கொடுத்தாய் எனக்கு தெரியும். நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றியவர்கள், உன்னுடைய சூழ்நிலை என அனைத்தும் சூறாவளியாக உன்னை சுற்றி சூழ்ந்த போதும் அதற்கு எதிர்த்து போராடினாயே, அந்த குணம் எனக்கு பிடித்திருக்கிறது. உன் சாயின் பல சொற்களை கேட்டு, பல அறிவுரைகளை கேட்டு நீ நல்ல வழியில் நடந்து வருகிறாய். உன் வேண்டுதல்களுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் என் மகளே நான் செவி சாய்த்து விட்டேன். அனைத்தையும் நான் நிறைவேற்றித்தர தயாராகிவிட்டேன். உன்னுடைய நல்ல நேரமும் அதிர்ஷ்டமும் கிடைத்து விட்டது. உனக்கான நேரம் இன்றே உனக்கு ஒரு நல்ல தகவல் வரும். என்னதான் நடக்கிறது, இனி என்னதான் ஆகுமோ என்று குழம்பி இருந்த உன் மனநிலை தெளிவு பெறப்போகிறது. இனி உனக்கு சில உண்மைகளும் புரிய வரப்போகிறது. இன்றைய நாள் முதல் அதையெல்லாம் தெரிந்து கொள். அதன் பின்பார் உன் பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வந்து விடுவேன். நல்ல நல்ல தகவல்களைத்தான் இனி கேட்கப் போகிறாய். நான் உனக்கு எது செய்தாலும் உன் நன்மைக்காகத்தான். என் தங்கமே, என் மகளே, என் செல்லமே, என் தங்கமே, நீ நல்லதையே நினைத்துவிடு, நல்லதையே நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.